அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் 10ஆம் வகுப்பு பாடநூலில் இயல் 5இல் இலக்கண பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வினா விடை வகைகள் பொருள்கோள் பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி வினா விடை வகைகள் நமக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லா சூழல்லையுமே பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வினாக்கள் கேட்பது போன்றும் சில இடங்களில் விடைகள் கூறுவது போலவும் அமைகிறது. இந்த வினாக்கள் கேட்பதும் விடைகள் கூறுவதும் மொழியின் வளர்ச்சியின் அடிப்படையாகவும் அமைகின்றன அப்படிங்கிறத நன்னூலாரோட கருத்துப்படி இங்கே வினாவோட வகைகளையும் விடையோட வகைகளையும் நம்ம பார்க்குறோங்க. முதல்ல வினா வகை பார்க்குறோங்க. இந்த வினா பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என 6 வகை வினாக்களை நன்னூலார் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த எக்ஸாம்பிள்ஸோடு நம்ம பார்க்கும்போது இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. வாங்க பார்க்கலாம் சான்றுகளோடு. முதல்ல நம்ம பார்க்குறதுங்க அறிவினா. தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். ஆசிரியருக்கு அந்த கவிதையை பற்றியும் பொருளை பற்றியும் நன்கு தெரியும். தனக்கு தெரிந்த அந்த கருத்து மாணவர்களுக்கு தெரிந்துள்ளதா என அறிந்து கொள்வதற்காக கேட்பது அறிவினா. அடுத்து அறியா வினாங்க. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. அறிவினா பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச ஒன்று மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது அறிவினா. அறியா வினா பார்த்தீங்கன்னா தனக்கு தெரியாத ஒன்றை கேட்டு தெரிஞ்சுக்கிறது அறியா வினா. சான்று பாருங்க, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். ஏன்னா மாணவருக்கு அந்த கவிதையோட பொருள் தெரியலிங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியர்கிட்ட அவங்க கேட்குறாங்க. இப்படி தனக்கு தெரியாத ஒன்றை பிறரிடம் வினவி தெரிந்து கொள்வது அறியா வினா. அடுத்தது ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது ஐய வினா. இந்த செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல், இது ஐய வினா. இப்போ இதை யார் செஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, அதுதான் ஐய வினா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐய வினாவுக்கு இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நாம் இரவு நேரத்தில் வெளியில் வர்றோம். வெளியில் வரும்போது வாசலில் லேசாக ஒரு கயிறு ஆடுற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் அது நமக்கு அந்த நேரத்தில் கண் பார்வைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு கிடக்கிற மாதிரி தெரியுங்க. அப்போ நமக்கு தோணும், அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ, கயிறா இல்லை பாம்பா அப்படிங்கிற ஐயம் ஏற்படும். இதுதாங்க ஐய வினா.
அடுத்தது கொழல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா. இந்த கொழல் வினாவுக்கும் கொடை வினாவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வேறுபாடு என்னன்னு புரிஞ்சு படிக்கணுங்க. அப்படி படித்தா தெளிவாக எழுதிடலாங்க. கொழல் வினா அப்படின்னா தான் ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என நூலகரிடம் வினவுதல். ஏன்னா எனக்கு ஜெயகாந்தன் சிறுகதைகள் படிக்கிறதுக்கு வேணும், அதுக்காக நான் நூலகர்கிட்ட ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்குதா அப்படின்னு கேட்குறேங்க. நான் வாங்கிக்கிறதுக்காக கேட்குறேன். அது கொழல் வினா. அடுத்து கொடை வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேட்கறது கொடை வினா. கொடைனாவே உங்களுக்கு தெரியும், ஈகை, கொடை இது எல்லாமே கொடுத்தல் அப்படிங்கிற பொருளில் வருங்க. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். பாரதிதாசன் கவிதைகள் என்கிட்ட 2 நூல் இருக்குது, உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்காக? உங்ககிட்ட இல்லைன்னா நான் கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்காக. அப்போது தான் பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா, பிறருக்கு கொடுப்பதற்காக வினவுவது கொடை வினா. அடுத்து ஏவல் வினா. ஏவல் வினான்னு என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுவது ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். ஒரு செயலை செய்யுமாறு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பால் வேணும், அவசரமாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்கட் பேக்கெட் வேணும் அப்படின்னா குழந்தைங்கள நீ கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ஏவுதல் வினா. ஒரு வேலையின் பொருட்டு பிரிதொருவரை ஏவுதல், அதுதான் ஏவல் வினா. இப்போ நாம் அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படிங்கிற வினாவோட 6 வகைகளை பற்றி பார்த்தங்க. இதில் நீங்கள் அறிவினா, அறியா வினா இந்த ரெண்டுக்கும் பொருள் வேறுபாடு தெரிஞ்சு மைண்டில் வச்சுக்கோணுங்க. அதே மாதிரி கொழல் வினா, கொடை வினா இந்த ரெண்டையும் குழப்பிக்க கூடாதுங்க. பொருள் வேறுபாடு தெரிஞ்சு நாம் மைண்டில் வச்சுக்கோணுங்க. அறிவினா பார்த்தீங்கன்னா தான் ஒன்றை அறிந்திருந்தும் அது பிறருக்கு தெரிகிறதா என அறிவதற்காக கேட்பது அறிவினா. அறியா வினா தனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக வினவுவது. கொழல் வினா பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு பொருளை பெற்றுக்கொள்வதற்காக வினவுவது. கொடை வினா பார்த்தீங்கன்னா தான் ஒரு பொருளை பிறருக்கு கொடுப்பதற்காக வினவுவது.
இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறுபாடு ஒன்றுக்கு ஒன்று என்ன வேறுபாடுன்னு மனசில் வச்சுக்கிட்டு படிச்சிங்க அப்படின்னா எளிமையாக இருக்குங்க. அடுத்தது இதிலிருந்து முக்கியமான 1 மார்க்ஸ் இருக்குங்க. அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்காறு கூறக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா நன்னூல். அதே மாதிரி நன்னூலோட இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா சுட்டு மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி என்னும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்வ. இதில் பாடல் வரியை கொடுத்து கேட்கும்போது நன்னூல் அப்படிங்கிறத நம்ம எழுதணுங்க. அடுத்து நம்ம விடையை பற்றி பார்க்கலாங்க. இப்போ இது வரைக்கும் நாம் வினாக்களை பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விடைகள், விடை வகைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வினாக்கள் கேட்பதும் சிலருக்கு விடை அளிப்பதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதில் இப்போ வினா வகைகள் என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்தது விடை வகையை பார்க்கலாங்க. விடைங்கிறது என்னங்க? நம்மக்கிட்ட யாராவது ஒரு வினா கேட்கும்போது அதுக்கு நாம் சொல்லக்கூடியது தான் விடை. அந்த விடைகள் பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். வினா 6 வகைன்னு பார்த்தோங்க, விடை 8 வகை. என்னென்னு பார்க்கலாங்க. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என்று விடை 8 வகைப்படும். இதில் முதல் 3 வகையும் நேரடி விடைகளாக இருப்பதால் வெளிப்படை விடைகள் எனவும், அடுத்த 5 விடைகளும் குறிப்பாக இருப்பதால் குறிப்பு விடைகள் எனவும் கொள்ளலாம். இது முக்கியமான வரிங்க, இதை நாம் மைண்டில் வச்சுக்கணும். முதல் 3 என்னென்னங்க? சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக நமக்கு பொருள் தர்றதுனால வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த 5ம் பார்த்தீங்கன்னா குறிப்பால் பொருளை உணர்த்துவதால் குறிப்பு விடைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அடுத்து முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுட்டு விடை அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. சுட்டு விடைனா சுட்டி கூறும் விடை சுட்டு விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல். இப்போ ஒரு ஊருக்கு புதுசாக வர்றவங்க வழி தெரியாமல் பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது அப்படிங்கன்னு கேட்குறாங்கன்னு வைங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? அதோ அங்கே அல்லது இங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்படி ஒரு இடத்தை ஒரு பொருளை சுட்டி காட்டி கூறுவது சுட்டு விடை. அடுத்தது மறைவிடை. மறுத்து கூறும் விடை மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை.
மறுத்து கூறல் அப்படின்னாவே நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுப்பது மறைவிடை. அடுத்தது நேர்விடை. உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை. இந்த மறைக்கும் உடன்பாட்டுக்கும் என்ன வேறுபாடுன்னு பார்த்தீங்கன்னா, மறை அப்படின்னா நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறுதல். நேர்விடைங்கிறது பார்த்தீங்கன்னா உடன்பட்டு கூறுதல், நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்கிறது உடன்பாடு, மறுத்து கூறுதல் மறை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை. அடுத்து ஏவல் விடைங்க. ஏவல் விடை மாட்டேன் என்று மறுப்பதை ஏவலாக கூறும் விடை. மாட்டேன் என்று மறுத்து கூறும் செய்தியை ஏவலாக கூறுவது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. இப்போ இந்த வேலையை செய்வாயா என கூறும்போது மாட்டேன் என மறுத்து கூறுவது மறைவிடை. செய்வேன் என கூறுவது நேர்விடை. நீயே செய் என்ற அந்த வேலையை நமக்கே திருப்பி கூறுவது ஏவல் விடை. தெளிவாக பார்த்துக்குங்க, அழகாக புரியும். வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது ஒரு வினா எதிர் வினாதல் விடை. அதாவதுங்க, நாம் ஒரு வினா கேட்குறோம், அந்த வினாவுக்கு ஆம் இல்லைன்னு பதில் சொல்லாமல் அவங்களும் பதிலாக ஒரு வினாவையே சொல்கிறது வினா எதிர் வினாதல் விடை. இப்போ என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்குறாங்க, வருவேன் அப்படின்னு சொல்லாங்க அல்லது இல்லை அப்படின்னு சொல்லாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, வாராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி ஒரு வினாவையே பதிலாக நமக்கு கொடுக்குறாங்க. அதுதாங்க வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து உற்றது உரைத்தல் விடை. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுங்க உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல். உற்றது அப்படின்னா ஏற்கனவே நேர்ந்ததுங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. உற்றது அப்படின்னா ஏற்கனவே நேர்ந்தது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி எனக்கு காலில் வலி இருக்குது, உற்றது ஏற்கனவே வந்துற்றது, அதனால் நான் விளையாட வரல அப்படின்னு சொல்கிறது உற்றது உரைத்தல், தனக்கு வந்துற்றதை கூறுதல். அடுத்து உருவது கூறல் விடை. இந்த உற்றது உரைத்தலுக்கும் உருவது கூறலுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கணுங்க. உருவது கூறல் விடை இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை, உருவதுன்னா இனிமேல் வருவது, இனிமேல் நேர்வதை கூறல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல், உற்றதுன்னா ஏற்கனவே எனக்கு வந்துற்றது, ஏற்கனவே எனக்கு காலில் வலி இருக்குது, அதனால் நான் விளையாட வரல. உருவது கூறல், உருவதுன்னு இனிமேல் வருவது, நான் விளையாடினா எனக்கு கால் வலிக்கும், அதனால் நான் விளையாட வரல, அது உருவது கூறல். அடுத்து பார்த்தீங்கன்னா இனமொழி விடை.
வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். இது வினாவிற்கு விடை பார்த்தீங்கன்னா நேரடியாக கூறாமல் அதற்கு இனமான வேறொரு பதிலை கூறுவது. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றதுங்க. கதையும் கட்டுரையும் எழுதுதல் அப்படிங்கிற ஒரே இனத்தின் கீழ் வருவது தாங்க. ஆனால் இது கதை, இது கட்டுரை. அப்போ நம்ம வினாவிற்கு விடையா இனமான இன்னொரு விடையை கூறுதல் இனமொழி விடை. இனம் அப்படின்னா அதே இனத்தை சார்ந்த வேறொரு பதிலை நாம் கூறுவது தான் இனமொழி விடைங்க. இப்போ ஒரு கிளாஸில் பாட்டு போட்டிக்கு யாரெல்லாம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க நல்லா நடனம் ஆடுவாங்க, டான்ஸ்க்கு நாங்கள்லாம் பேர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அது இனமொழி விடை. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதே இனத்தை சார்ந்த வேறொரு விடையை பதிலாக தருவது இனமொழி விடை. இப்போ இந்த பகுதி உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ நாம் வினா வகைகளும் விடை வகைகளும் பார்த்தோங்க. நம்ம அன்றாட வாழ்வில் எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டும் நிகழக்கூடிய நிகழ்வுகளை தான் நாம் இந்த பகுதியில் நன்னூலார் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது நன்னூலின் வழி பார்த்தோங்க. இப்போ வினா வகைகள் பார்த்திங்கன்னா 6ன்னு பார்த்தோம், விடை வகைகள் 8 அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கெல்லாம் சில எக்ஸாம்பிள்ஸ் எளிமையாக நம்ம பார்த்தோம். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, அதனால் இதை நல்லா பாருங்கள், கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்பில் நம்ம பொருள்களை பற்றி பார்க்கலாங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.